இல்ல பள்ளிக்கூடம்.
பள்ளிக்கூடத்துக்கு தான் அனுப்புனேன்.
அப்படியா?
கொஞ்ச நாள் நல்லா தான் போயிட்டு இருந்து.
சரி.
எவன் கண்ணு பட்டோ யாரு கண்ணு பட்டோ தெரியல.
யாருக்குன்னு உன் மேல பட்டா அல்லது வாங்கன்னு யாருக்கு மேல பட்டான்னு தெரியலையே.
எவன் கண்ணு என் மேல பட்டுன்னு தெரியல.
அப்படியா?
திடீர்னு இப்படி மாறி போச்சு.
ஐயோ.
அப்படியா? சரி, இப்போது என்ன வேணும்னு சொல்ற? நீ பள்ளிக்கு ஒழுங்கா போட.
ஏம்மா ஏம்மா, இன்னும் முதல் நான் போக மாட்டேன் பள்ளிக்கூடத்துக்கு.
ஆ, என்னப்பா வேணும் உனக்கு?
எனக்கு வேணும்.
என்னது பொண்ணா?
ஆமா, எனக்கு வர மாட்டேக்கு.
உனக்கு பொண்ணு இல்லடா, வாயில வேணா கொஞ்சம் பொரிய தாரேன்.
பொரியா?
ஆமா.
அது லாஸ்ட் போட்டுக்கலாம்.
அப்படியா?
ம்.
அது வேற. இப்போது உனக்கு என்னடா வேணும்?
எனக்கா?
ஆமா.
எனக்கு கல்யாணம் பண்ணி வையம்மா.
கல்யாணம் பண்ணணுமா?
ம்.
டேய், கல்யாணம் எப்ப பண்ணணும்னு எனக்கு தெரியும்.
ஆ.
நீ இப்போது பள்ளிக்கு ஒழுங்கா போட.
ஏம்மா, நான் பள்ளிக்கூடம்லாம் போக மாட்டேன்.
என்ன? ஏன்டா போக மாட்ட?
உனக்கும் அப்பாவுக்கும் கல்யாணம் முடிச்ச வயசு என்னம்மா ஆச்சு?
ரொம்ப குறவு.
அதெல்லாம் இருக்கட்டும், இப்போ உனக்கு என்னடா வேணும்?
ம். கல்யாணம் வேணும்.
கல்யாணம் வேணுமா?
ஆமா.
உனக்கு டேய், நீ உன் முகத்தை ஒருக்கா கண்ணாடியில பாரு.
இவன் ஏன் முகத்தை நான் பார்க்க மாட்டேமா.
ஆமா, இந்த தம்பி உன் முகத்தை பார்க்க கூடாதுன்னே திரும்பி இருக்குது.
அவன்
உன்னை பார்த்தா உனக்கே பயமா இருக்குது.
ரொம்ப பயமா இருக்கு.
உனக்கெல்லாம் யாருடா பொண்ணு கட்டி தருவா?
என்னை பார்த்தவங்க பயமா இருக்குன்னு சொல்ற.
ஆமா.
எத்தனை பேர் என்னைய பார்த்து ரசிக்கா தெரியுமா?
ஏன் ரெடியா பொண்ணை வச்சுட்டு இருக்காங்க.
ஆ,
அப்படியா? எந்த ஊர்ல?
பார்த்தா எனக்கு மதியம் எத்தனை பேர் என்ன ரசிச்சான்னு கேளுங்க.
என்னது?
யார்கிட்ட கேட்கணும்? அந்த ஒடுக்காரர்கிட்ட.
ஆமா, ரெண்டு பேரும் சேர்ந்து ரொம்ப கேட்டு பாருங்களா.
அப்படியா?
ம்.
எத்தனை பேர்ட்ட அடி வாங்கினேன்னு கேட்டா நான் அதை வரிசையா சொல்லுவேன்.
அதை வெளியே சொல்லிடாதீங்க.
அப்படியா?
ஆமா, எவ்வளவு பேர் இருக்கு அதை சொல்லி கேவலப்படுத்தக்கூடாது.
அப்படியா? உண்மையெல்லாம் சொல்லக்கூடாது.
ஆமா.
சரி, இப்ப பொண்ணு கட்டி வைக்கணும்னு சொல்றியே, உனக்கெல்லாம் யாரு பொண்ணு தருவா?
ஆமா. இம்மா, எனக்கு நிறைய இடத்துல பொண்ணு தருவாங்க. நீ பொண்ணு பார்த்து, நரி வேண்டாம், பொண்ணா பார்த்து கெட்டி வைமா சீக்கிரம்.
நரி இருக்கட்டும். நான் நரிய பார்த்து தான் கட்டி வைக்கணும்னு நினைச்சேன்.
டேய், இந்த பொண்ணு வேணுமாடா? டேய், இங்க வா.
அந்த பொண்ணு வேண்டாம்.
ஏய், அத்தைக்கு பொண்ணை பாரும்மா.
அத்தைக்கு பொண்ணா?
ஆமா, அத்தை வேண்டாம்.
அத்தை அத்தை என்ன பிறகுதான் எனக்கு ஞாபகம் வருது. அத்தை மகள் ரத்தினத்தை ஆசை மணம் செய்திடுவாய், மாமன் மகள் மல்லிகாவை, மாமன் மகள் மல்லிகாவை மணமதுதான் செய்திடுவாய்.
கவி கவி இடுவாய்
மாமன் மகள் மல்லிகாவை, மாமன் மகள் மல்லிகாவை மணமதுதான் செய்திடுவார்.
இடுவாய்.
டேய் வல்லரக்கா, நீ பொண்ணு கட்டணும் பொண்ணு கட்டணும்னு ஒத்த காலில் நிக்கிறியே.
அம்மா. ஆ ஆ ஏம்மா சூப்பரா இருப்பாங்கம்மா.
சரி, வேற என்ன பண்றது? உனக்கு அத்தை இருக்கிறா. டேய்,
ம்.
மாமா பக்கத்துல தான் இருக்காரு.
எதுக்கு?
நான் ஒழுங்கா சொன்ன பிறகு நீ கேட்கணும்.
என்னம்மா அத்தைக்கு ஆயிப்போச்சோ?
அத்தைக்கு கல்யாணம் ஆயாச்சு. ஆமா, அத்தைக்கு கல்யாணம் முடிஞ்சு அத்தைக்கு ஒரு மகளும் இருக்கிறா.
நான் நினைச்சேன் அத்தைன்னு சொன்ன அந்த முறை அத்தையே நினைச்சேன்.
மக இருக்காளா?
அப்படியா? அத்தைக்கு மக பேர் என்ன தெரியுமா?
என்ன பேரு?
ரத்தினம்.
ரத்னம்.
ஆமா, ரத்தினம் எப்படி இருப்பான்னு நினைக்கிற?
எப்படி?
ரத்தினம் மாதிரிதான் இருப்பா.
நவரத்ன மாதிரி இருப்பாளோ?
ஆமா, நவரத்னம். அவ பல்லெல்லாம் ஆமா வெட்டிரும்.
வெட்டு மகம்.
ஆமா, பக்கத்துல நீ போனேன்னு வையேன்.